ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாளை வரவேற்கிறதுக்கு எல்லாருமே அழகாக ரெடி ஆகிட்ருப்பீங்க. ஃபஸ்ட்டு க்ளீனிங் வேலை தான் நம்ம லேடிஸ்க்கு. எவ்வளோ பண்ணாலும் ஓயாத ஒரு வேலை வந்து க்ளீனிங் தான். எல்லாமே ஸ்டார்ட் பண்ணி முடிக்கிற ஸ்டேஜில் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது பார்த்திங்கனாக்கா கொசு வலை. ரெண்டட் ஹவுஸ்லலாம் இருக்கிறவங்களுக்குலாம் இது செம்ம பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. நாங்கள் வந்து வாடகை வீட்டில் இருக்கிறதுனால இந்த டோருக்கு மட்டும், பெட்ரூம் டோருக்கு மட்டும் கொசு வலை போடலான்னு ஆன்லைனில் சர்ச் பண்ணும்போது இது கிடச்சிச்சி. சரி வாங்கி தான் பார்ப்போமேன்னு வாங்கினோம். செம்ம ஒர்த்துங்க. டபுள் சைட் டேப்பு, நம்ம அதை ஒட்டிட்டோம் அப்படின்னா ஒட்டிட்டோம் நல்லாவே ஒட்டிக்குது. மேக்னெட்டிக் டோருன்றதுனால நம்ம உள்ளே போகும்போது வெளில வரும்போதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக க்ளோஸ் ஆகிடுது. இது வந்து நம்ம ரொம்ப இன்வெஸ்ட்மெண்ட்லாம் கிடையாது, கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட் தான். ஆனால் நல்லாவே இருக்குது ப்ராடக்ட்டு. ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் லேடிஸ் எல்லாருக்குமே இந்த வேலை பிடிக்காதா என்னன்னு தெரியாது. எனக்கு பிடிக்காத ஒரு வேலைன்னா துணி மடிக்கிற வேலை தான். ஸோ அதை மடித்து எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னாக்கா, குழந்தைங்களுக்கும் நம்ம சேவிங்ஸ் சொல்லி தரணும் அப்படின்றதுனால இந்த வருஷம் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இது ஆல்ரெடி அவங்க சின்ன வயசுலேருந்தே பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ ரெண்டு பன்னி வாங்கி கொடுத்தாச்சு. பெருசில் வந்து நோட்டும் சின்னதில் வந்து சில்லறைகள் போடும். நம்ம எவ்வளோ எவ்வளோ சேவிங்ஸ் சொல்லித்தரோமோ அப்போ தான் பசங்களுக்கு வந்து காசுனுடைய அருமை தெரியும். நைன்டிஸ் கிட்ஸ்க்கெலாம் நல்லாவே தெரியும். இப்போலாம் பசங்க ரொம்ப அட்வான்ஸாக இருக்காங்க. ஆனால் நமக்கெலாம் வந்து ஒன் ருபி கொடுத்தாலும் நம்ம அம்மா அப்பா அந்த ஒன் ருபி எப்படி வந்துச்சு, ஸோ அதை எப்படி செலவு பண்ணணும்னு சொல்லி கொடுக்காங்க. நம்மளும் நம்ம குழந்தைங்களுக்கு அதை சொல்லி கொடுத்து வளர்ப்போம். ஃபைனலாக எல்லாமே க்ளீன் பண்ணி முடித்தாச்சு. கிச்சனும் க்ளீன் பண்ணியாச்சு. பெரிய வேலை பொங்கலுக்கு என்ன அப்படின்னாக்கா எல்லாமே எடுத்து போட்டு வீட்டையே ஏ டு இசட் நம்ம க்ளீன் பண்ணுவோம். ஸோ அப்போ தேவை உள்ளது எது, தேவையில்லாததெல்லாம் எடுத்து நம்ம டிக்ளரேட் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு ஈஸியாக இருக்கும். உள்ளே எல்லா வேலையும் முடிச்சுட்டு வெளியில் கார்டனில் இருக்க செடிக்கெலாம் தண்ணி ஊற்றலான்னு வந்தாச்சு. மழைலாம் பேஞ்சு இப்போ எல்லாமே ஒரு நார்மல் நிலைமைக்கு நம்ம வந்துக்கிட்டே இருக்கோம். ஸோ இது பார்த்திங்கனாக்கா வெற்றிலை செடி, துளசி செடி, மாங்காய் செடி எல்லாமே தொட்டியில் தான் இருக்குது. நல்லா வளர்ந்துட்டுருக்கு. வீட்டில் வெற்றிலை செடி இருக்கிறது ரொம்பவே நல்லது. ஸோ நீங்களும் வந்து கார்டன் வச்சுருக்கீங்கனாக்கா கண்டிப்பாக வெற்றிலை செடி வாங்கி வைங்க, ரொம்பவே நல்லது. துளசி செடியும் வைங்க. மகாலட்சுமியினுடைய சுரூபம் தான் இது எல்லாமே. எப்போவுமே வந்து ஒருத்தரை குறை சொல்லும்போது ஈஸியாக சொல்லிடுறாங்க. ஆனால் வாய் இருக்குதேன்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் பேசிடக்கூடாது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயம் செய்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. ஆனால் நிறைய பேர் வந்து ஈஸியாக சொல்லிடுறாங்க, நீ உனக்கு என்னப்பா இது அப்படி பண்ணுற இதை பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு. யாரையுமே அந்த மாதிரி சொல்லி மனசை கஷ்டப்பட வைக்காதீங்க. எல்லோரும் பொங்கலை சிறப்பாக கொண்டாடுங்க. அனைவருக்கும் advance happy Pongal. Thank you friends, bye.